வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப நல்ல டாபிக். ட்ரேடர்ஸுக்கும் சரி இன்வெஸ்டருக்கும் சரி ரொம்ப ஒரு நல்ல டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பாட்டம் ப்ரைஸ் கண்டுபிடிச்சி அங்கே என்ட்ரி ஆகிறது. நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறீங்க, ஒரு 5 years 10 years invest பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுதான் அன்றைக்கி அது பாட்டம் ப்ரைஸாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாட்டம் ப்ரைஸுங்கிறது நிறையா பேர் நினைக்கிறது வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும்போது ஒரு 100 ரூபாய்க்கு வந்து IPO வெளியிட்டிருக்காங்கன்னா அதுதான் பாட்டம் ப்ரைஸ்ன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. பாட்டம் ப்ரைஸுங்கிறது வந்து எப்பவுமே ஒரு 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 ஹைட் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்து ஒரு ஸ்டாக்னன்ட் ஆகி மறுபடியும் அங்கிருந்து மேலே போகும். அதுதான் வந்து பாட்டம் ப்ரைஸ். அது எப்பவுமே விலை ஏறும்போது ஒரு பங்கு 500 ரூபாய்க்கு வந்த பங்கு வந்து ஷேர் வந்து 500 ருபீஸுக்கு போயிருச்சுன்னா மறுபடியும் ஒரு 400 இல்லை 375க்கு வந்து பாட்டம் இருந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு 600 700க்கு போகும். ஸோ அந்த பாட்டம் ப்ரைஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் அக்யூரேட்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியுமாங்கிறத நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம். அது வந்து ட்ரேட்மேட் ஸ்டாக்ஸ் அதுக்கு பேர். ஏன் ஸ்டாக்ஸ்னால் இது வந்து ஸ்டாக்ஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதாவது ஒன்லி பை வால்யூம் மட்டும்தான் இந்த சாஃப்ட்வேர் நமக்கு கொடுக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம பைக் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். இதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு வருஷமாக நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேட் பண்ணியிருந்தோம்னா, நிறையா பேர் வந்து கேட்குறது ஸ்விங் ட்ரேடிங், அதுவும் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில். ஏன்னா அப்போ தான் நம்பர் ஆஃப் ட்ரேட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்குன்ட்டு நம்ம ஏற்கனவே மணப்புரம் பார்த்துருந்தோம். அதில் வந்து ரொம்ப ஒரு 18-20 ட்ரேட் கொடுத்துருந்தது ஒரு 1.25 வருஷத்தில். இன்றைக்கி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஷேர் பார்க்கலாம் நம்ம. இது வந்து நம்ம போன, அதாவது பிப்ரவரி 2023 கடைசி மார்ச்னு கணக்கு வச்சுக்குவோம். மார்ச்சிலிருந்து இந்த மார்ச் 1 இன்றைக்கி வரைக்கும் மே எண்டு வரைக்கும் நம்ம வந்து எவ்வளவு ட்ரேடு கொடுத்துருக்கு 15 நிமிஷத்தில், என்ன என்ட்ரி, என்ன ஸ்டாப் லாஸ், மேக்ஸிமம் என்ன ட்ராவல் ஆகிருக்கு ஒவ்வொரு ட்ரேடும். அப்போ மேக்ஸிமம் ட்ராவல் ஆகும்போது எவ்வளோ டியூரேஷன் எடுத்துருச்சு, எவ்வளோ நாளாக ட்ராவல் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த டேட்டில் ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இந்த டேட்டில் இவ்வளோ ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இருக்குங்கிறத நம்ம ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் அப்படி பார்க்குறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரேட் வந்து நான் ஒரு வெர்டிக்கல் கோடு போடுறேன். ஃபஸ்ட்டு ட்ரேட் இங்கே எடுத்திருப்போம். இது வந்து கீழே வந்து வால்யூம் பார்ஸ் இந்த இடத்துல டேட்டா லோட் ஆகலை. பட் நம்ம ஃபஸ்ட் ட்ரேட் இங்கேயே கன்சிடர் பண்ணிக்கலாம். இது வந்து பிப்ரவரியில் 23ஆம் தேதி அன்றைக்கி கொடுத்துருக்கு. ஸோ இதனுடைய பை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 522 ரூபா 65 காசு இருக்குது. நம்ம 524ன்னு வச்சுக்குவோம். லோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 519, 516 ரூபா இருக்குது. இந்த இதில் 511 ரூபா இருக்குது. ஸோ பை வந்து 524, ஸ்டாப் லாஸ் வந்து 510, டேட் வந்து 23/2. இதை நம்ம ஒரு பேப்பரில் எழுதிக்கலாம். நம்ம இது வந்து நம்ம லைனாக எழுதி வச்சுக்குவோம். டேட்டு இங்கே டேட் எழுதிக்கலாம். அடுத்தது வந்து என்ட்ரி அடுத்தது வந்து ஸ்டாப் லாஸ், அடுத்தது மேக்ஸிமம் என்ன ட்ராவல் ஆகிருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து டியூரேஷன், எவ்வளோ டியூரேஷன் அந்த மேக்ஸிமம் போச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா நம்ம வந்து அதில் ஒரு கணக்கு போட்டுக்கலாம் இல்லையா? ஓகே, இது வந்து 20 மே, இது வந்து 25 அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். பிப்ரவரி கடைசி 25/2/2023 என்ட்ரி வந்து 524 ரூபாய்க்கு எடுத்துருக்கிறோம். ஸ்டாப் லாஸ் 510 ரூபா. இது வந்து மேக்ஸிமம் என்ன ட்ராவல் ஆகிருக்கு, என்ன டேட்டில் ட்ராவல் ஆகிருக்குன்னு பார்க்கலாம் நம்ம டியூரேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ இது வந்து மேக்ஸிமம் இதுதான் இந்த இடத்துக்கு ட்ராவல் ஆகிருக்கு. இந்த இடத்துல வந்து 568 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 567 ரூபான்னு வச்சுக்கலாம். 567 ரூபாய்க்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதி போயிருக்கு. அப்போது 567 ரூபா மேக்ஸிமம் ட்ராவல் ஆகிருக்கு மார்ச் 6 வரை, மார்ச் 6ல் ட்ராவல் ஆகிருக்கு. அப்போது வந்து நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12 நாளில் வந்து இந்த ட்ரேடு க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குது. அடுத்த ட்ரேடு நம்ம பார்க்கலாம். அடுத்த ட்ரேடு வந்து எப்போ எங்கே பார்க்குறதுனா நம்ம எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. கீழே இருக்கிற வால்யூம் மட்டுமே பார்த்துட்டு வர்றோம். எங்கே வால்யூம் இல்லாமல் இருக்கதோ அங்கே தான் ஸ்டாப் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன், இங்கே வால்யூம் இல்லை. இங்கே வால்யூம் இல்லைன்னா உடனே எடுத்துடக்கூடாது. இப்போ வந்து லோவுக்கு வந்துருச்சு ப்ரைஸ். 15 நிமிஷத்தில், 30 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா லோ வந்திருக்காது, 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. இது வந்து ஒரு டைம் ஃப்ரேம்னா அந்த டைம் ஃப்ரேமுக்கு இது லோ. ஸோ இங்கே வந்து எது பிரேக் அவுட், நம்ம ஒரு மேலே பிரேக் அவுட் லைன் ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இந்த பிரேக் அவுட் வந்து எப்போ நடக்குதுன்னு பார்க்குறதா, அதாவது இந்த மாதிரி இது வந்து ஒரு சூப்பர் ட்ரெண்டு தான், நிறைய பேருக்கு தெரியும். இந்த சூப்பர் ட்ரெண்ட் வந்து எப்போ பிரேக், அதாவது எப்போ க்ரீனாக மாறுதோ அப்போ எடுக்கிறது இல்லை. கீழே வால்யூம் பார் இல்லாதப்போ நம்ம மறுபடியும் என்ட்ரி வந்தால் மட்டும் எடுக்கிறோம். இது வந்து எப்போ கொடுத்துருக்கு, மார்ச் கடைசியில், மார்ச் 29 கொடுத்துருக்கு. என்ட்ரி வந்து 518 ரூபா, 517 ரூபா 5 காசு இருக்குது. நான் ஒரு 518 ரூபா வச்சுக்கிறேன். எப்பவுமே ஒரு ரூபா ஜாஸ்தியாக எடுக்கிறது நல்லது. 518, இது வந்து 517.95 முடிஞ்சுது. அதனால் வந்து அந்த அன்னைக்கு எடுத்திருக்க முடியாது, அடுத்த நாள் தான் எடுத்திருப்போம். 523 ரூபா கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம ஒரு 520 ரூபாய்க்கு எடுத்து வச்சுக்கலாம். 520 ஸ்டாப் லாஸ் 501 இருக்குது. இதை வந்து நம்ம 500ன்னு வச்சுக்கலாம். அப்போது 500, இது வந்து மார்ச் 29, மார்ச் 29 520 ரூபாய்க்கு எடுத்துருக்கிறோம். ஸ்டாப் லாஸ் 500 ரூபா. மேக்ஸிமம் என்ன ட்ராவல் ஆகிருக்கு, என்ன டேட்டில் வந்திருக்குன்னு பார்க்கலாம் அடுத்தது. ஸோ இதில் மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணலாம். இப்போ வந்து மேக்ஸிமம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எங்கே வால்யூம் பார் இல்லாமல் இருக்கோ அதுக்கு முன்னாடி இருக்கிற ஹைட்டு தான் அதுக்கு மேக்ஸிமம். இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக இன்னொரு என்ட்ரி இருக்குது, பட் கீழே வால்யூம் பார் வந்து நம்ம பார்க்கணும். இல்லை, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது பெரிய, அதாவது இது கிட்டத்தட்ட 593, 596, 588, 587. ஸோ 596 ரூபா வரைக்கும் ட்ராவல் ஆகிருக்கு. என்ன டேட்டில் ஆகிருக்குன்னு இதுதான் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். 587, ஸோ நம்ம இது வரைக்கும் வெயிட் பண்ணுவோமான்னு தெரியாது. இதுக்கு முன்னாடியே புக் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்போம். நம்ம ஒரு 585 ரூபா போட்டுக்கிற டேட் வந்து மே 5, 585 மே 5 ட்ராவல் ஆகிருக்கிறத வச்சுக்குவோம். 585 ரூபா இது வந்து மே 5 வந்து நமக்கு இந்த ட்ரேடு முடிஞ்சதுன்னு வச்சுக்குவோம். பட் இதே மேக்ஸிமம் அதில் புக் பண்ணியிருப்போமானா பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா நமக்கு தெரியாது 585 ரூபா போகுங்கிறது தெரியாது. கண்டிப்பாக நம்ம வந்து 500 ரூபாலேருந்து 540 ரூபாய்க்கு போயிட்டு 530 ரூபாய்க்கு வரும்போது பயந்துட்டு அங்கே பண்ணியிருப்போம். இல்லை 570 ரூபாய்க்கு போயிட்டு 550 ரூபாய்க்கு வரும்போது அங்கே புக் பண்ணியிருப்போம். இது வந்து மேக்ஸிமம் போனதை நம்ம பார்க்குறோம். நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நம்ம ஸ்டாப் லாஸ் இவ்வளோ வச்சுருக்கிறோம். எனக்கு வந்து 1:2 இல்லை எனக்கு ஒரு 5% இவ்வளோ வந்தால் போதுங்கிறது நம்ம எப்போவுமே கணக்கில் வச்சுட்டு ட்ரேட் பண்ணுறது தான் நமக்கு சௌகரியமாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ஒரு பை எடுத்தால் அடுத்த வால்யூம் எப்போ இல்லாமல் இருக்கோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி பண்ணியிருந்தோம்னா இதில் என்ன கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 520 ரூபாய்க்கு என்ட்ரி ஆனோம். இப்போ இங்கே வால்யூம் கீழே வந்துருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 583 ரூபாய்க்கு வெளியில் வந்திருப்போம் இந்த இடத்துல. ஸோ இது அடுத்த ட்ரேடு நம்ம என்னென்னு பார்க்கலாம். அடுத்த ட்ரேடு வந்து இதே மாதிரி வால்யூம் பார்லாம் வந்துருச்சு. இந்த இடத்துல என்ட்ரி ஆகும். இது பார்த்தீங்கன்னா நல்லா பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து என்ட்ரி ஆனோம்னா 566 ரூபா, 567 ரூபான்னு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து லோ வந்து 554. இது டேட் என்ன? 27 ஜூன். 27 ஜூனில் வந்து நம்ம என்ட்ரி ஆகிருக்கிறோம். 27 ஜூன், 27 ஜூன்னா 6 2023. 567 ரூபா தானே, 555 ரூபா ஸ்டாப் லாஸ். கரெக்டாக 567 ஓகே. 555, 553 இருக்குது. நம்ம 552 கூட வச்சுக்கலாம். இது வந்து 552ன்னு வச்சுக்கோங்க. 552 ரூபா. அப்போ இது மேக்ஸிமம் என்ன ட்ராவல் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இது மேக்ஸிமம் வந்து இவ்வளோ தான் ட்ராவல் ஆகிருக்கு. எங்கே 599 ரூபா ட்ராவல் ஆகிருக்கு. 599 ரூபா 80 காசு ட்ராவல் ஆகிருக்கு. நம்ம இது ஒரு 600 ரூபான்னு வச்சுக்கலாம். ரவுண்டாக 600 ரூபா ட்ராவல் ஆகிருக்கு. என்ன டேட்டில் போயிருக்கு? 10/7 போயிருக்கு. 10/7 நம்ம ஜூனில் போயிருக்கு. அப்போது 600 ரூபா, 600 ரூபா வந்து போனது 10/7/2023 இதில் வந்து போயிருக்கு. ஓகே. அப்போ நமக்கு எத்தனை நாளில் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 10 நாள், இதில் ஒரு 3 நாள், கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் வந்து நமக்கு இந்த 600 ரூபாய்க்கு போயிருக்கு. ஸோ இப்போ அடுத்த ட்ரேடு வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ட்ரேடு முடிஞ்சு அடுத்தது வந்து இந்த இடத்துல மறுபடியும் வந்து ஒரு ஸ்பீடாக ஒரு மேலே போயிருக்கு. இப்போ ஸ்பீடாக மேலே போகிறது வந்து எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சம்டைம்ஸ் வந்து போன ஸ்பீடில் கீழே வரும். இது வந்து நம்ம எங்கே என்ட்ரி எடுத்திருப்போம்னா இந்த இடத்துல எடுத்திருப்போம். நம்ம இங்கே வால்யூம் பாரில் இந்த இடத்துல பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. இது வந்து 588 ரூபா 65 காசு இருக்குது. 590 ரூபான்னு வச்சுக்குவோம். ஸ்டாப் லாஸ் வந்து 581 இருக்குது. 580 ரூபான்னு வச்சுக்குவோம். டேட் வந்து 580 17 17 ஜூலையில் போயிருக்கு. அப்போது 17 ஜூலை 17/7/2023 போயிருக்கு. 590. ஸ்டாப் லாஸ் வந்து இது ரொம்ப குறைவாக தான் இருக்குது, 580. இது மேக்ஸிமம் என்ன போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து 619, 620 ரூபா போயிருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல 621 போயிருக்கு. 621 வந்து 27/7 போயிருக்கு. 621 ரூபா போயிருக்கு. அப்போது 40 ரூபா கிடச்சிருக்குது. 621 27/7/2023 போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ட்ரேடு. அடுத்த ட்ரேடு வந்து நம்ம பார்க்கலாம் எங்கே கிடச்சிருக்குன்னு. அடுத்தது இங்கே ட்ரேடு கிடைக்கிது, பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ போயிருக்கு? 577 ரூபா 45 காசு, 577 ரூபா 60 காசு. நம்ம 1 ரூபா வச்சுருக்கிறங்காட்டி இது வந்து 20 காசு வச்சது எடுக்க போகிறதில்ல. ஸோ இதுக்கு மேலே வந்து எடுக்கலாமான்னா இது கண்டிப்பாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். இந்த இடத்துல கிடச்சா மட்டும் எடுக்கிறது நல்லது, இல்லாட்டி வெயிட் பண்ணி எடுக்கலாம். ஸோ இன்கேஸ் இந்த ட்ரேட் எடுத்துருக்கிறதா கன்சிடர் பண்ணிட்டோம்னா ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். சரி, நம்ம வந்து கீழே போயிட்டு மேலே திரும்பும்போது எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 572 ரூபா எடுத்திருப்போம். ஸ்டாப் லாஸ் வந்து நமக்கு வந்து 566 ரூபா இருக்குது. 565 போட்டுக்குவோம். ஸோ இது வந்து ஸ்டாப் லாஸ் ட்ரேடுன்னு வச்சுக்கலாம். 570 ரூபாய்க்கு எடுத்திருப்போம். 565 ரூபா ஓகே. இது வந்து ஸ்டாப் லாஸ் 5 ரூபா மைனஸ்ன்னு போட்டுக்குவோம். இதுக்கு டேட் வேண்டியதில்லை, நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. அடுத்தது வந்து அடுத்த ட்ரேடு வந்து மறுபடியும் பார்ப்போம். அடுத்த ட்ரேடு இந்த இடத்துல எடுத்திருப்போம். 567 ரூபா, 569க்கு அடுத்ததாக பார்த்துக்கலாம். இது வந்து இந்த பார் ஒன்று வந்திருக்கு. சரி, ஓகே, 554 ரூபா காமிக்குது. இதுவே நம்ம 568, 554. இது டேட் வந்து 17/8. 17/8 வந்து அடுத்த மாதம் ஒரு மாதம் கழிச்சு கரெக்டாக ஒரு ட்ரேடு இருக்குது. 17/8/2023 568 ரூபா தானே. 568, 554 எஸ்எல் கரெக்டாக 550 இல்லை 560, 554 கரெக்ட். ஓகே, 568 ரூபாய்க்கு எடுத்திருந்தால் மேக்ஸிமம் இது என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்கு? 582 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 582 ரூபா வந்து 24ஆம் தேதி அன்றைக்கி போயிருக்கு. 580 2 24/8/2023 போயிருக்கு. ஸோ இந்த ட்ரேடு வந்து எவ்வளோ கொடுத்துருக்கு நமக்கு? 568 ரூபாலேருந்து நமக்கு வந்து இது வந்து காஸ்ட் டு காஸ்ட் ட்ரேடாக கூட இருந்திருக்கலாம். நம்ம வந்து 568 ரூபாய்க்கு எடுத்தது மறுபடியும் கீழே வரும்போது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம் கீழே. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்தது வந்து மறுபடியும் இங்கே கீழே வந்துருச்சு. இது வந்து கரெக்டாக cost to cost maximum trade பார்த்திங்கன்னா நமக்கு பெருசாக டார்கெட் போகாட்டி மறுபடியும் திரும்பி வரும்போது வால்யூம் பார் இல்லாதப்போ காஸ்ட் டு காஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ப்ராஃபிட்டும் கிடையாது, இருந்திருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் புக் பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம. அடுத்த ட்ரேடு வந்து இது. அடுத்தது வந்து செப்டம்பர் 1 கிடச்சிருக்கு. இது வந்து 573 ரூபா. ஸ்டாப் லாஸ் வந்து 560 ரூபா, 13 ரூபா ஸ்டாப் லாஸ். 573, இது வந்து 560. இது டேட் பார்க்கலாம். டேட் வந்து 4/9, செப்டம்பர் 9 வந்து நமக்கு கிடச்சிருக்கு. செப்டம்பர் 9 வந்து இந்த ட்ரேட் எடுக்கிற மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நல்லாவே போயிருக்கு. மேக்ஸிமம் இன்னும் போயிட்டே தான் இருக்குது. ட்ரேடு முடியல, முடிஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு போனதே எடுத்துக்குவோம். 608 ரூபாய்க்கு போயிருக்கு. 608 ரூபா எப்போ போயிருக்குன்னா 608 18/9 போயிருக்கு. 608 ரூபாய்க்கு போயிருக்கு. அது மாதத்துலேயே 608 ரூபா 18/9/2023. இது ஒரு 48 ரூபா கொடுத்துருக்கு இந்த ட்ரேடு. இது வந்து 500 ரூபாய்க்கு வந்து நம்ம 5%னா 25 ரூபா, 8%னா ஒரு 40 ரூபா, இது ஒரு 7% 8%. அப்போ நம்ம ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ட்ரேட் எடுக்கிறோம்னா ஒரு 6% 7% வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல கேப் இருக்குது. ஸோ இங்கே ஒரு ட்ரேட் எடுக்கலாம். இந்த ட்ரேடு வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடு வந்து 590 ரூபா, ஸ்டாப் லாஸ் வந்து 581 ரூபா. பட் ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தாலுமே கீழே போயிருச்சு. அதான் ஸ்டாப் லாஸ் கீழே போனங்காட்டி இது 577 ரூபா. இந்த ட்ரேடு வந்து ஒரு 13 ரூபா லாஸ் கொடுத்துருக்கு. ஸோ ஒரு ட்ரேடு வந்து நமக்கு ஒரு 13 ரூபா ஒரு லாஸில் ஒரு ட்ரேட் இருந்திருக்குன்னு கணக்கு வச்சுக்குவோம். அது டேட் நமக்கு வேண்டியதில்லை, இது இருக்கட்டும். அடுத்தது வந்து அடுத்த ட்ரேடு பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கலாம். இது வந்து 566 ரூபா 50 காசு, 568 ரூபா வச்சுக்குவோம். இது வந்து 543 ரூபா, 568 543, கிட்டத்தட்ட 25 ரூபா. இது வந்து 26/10 கொடுத்துருக்கு, 26/10. ஸோ 26/10 வந்து ஒரு ட்ரேட் இருந்திருக்கு. 568, 543 ஸ்டாப் லாஸ். மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம், எந்த டேட்டில் போயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து நமக்கு இது வரைக்கும் போயிருக்கு. இது வந்து 588 ரூபா போயிருக்கு. டேட் வந்து 16/11 588 ரூபா, 16/11 588 ரூபா போயிருக்கு. இது 40 ரூபா, கிட்டத்தட்ட 40 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கு. 16/11 இது ஒரு மாதத்துக்குள்ளேயே கொடுத்துருச்சு. இது நல்ல ட்ரேடு. அடுத்த ட்ரேடு நம்ம பார்க்கலாம். அடுத்த ட்ரேடு வந்து மறுபடியும் எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. இது வந்து 566 ரூபா. 566 ரூபாய்க்கு ஸ்டாப் லாஸ் வந்து 554 ரூபா, 10 ரூபா. 564. இது வந்து 554. இந்த டேட் வந்து 28/11, 28/11. ஸோ 28/11 நமக்கு வந்து ஒரு ட்ரேடு இருந்திருக்கு. 500 மறந்துட்டேன் நான், மறுபடியும் பார்க்கலாங்க. 565 ரூபா கரெக்ட், 565. இது வந்து 555. இது எவ்வளோ மேக்ஸிமம் போயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படிங்கப்பா போயிட்டே இருக்குது, ரொம்ப தூரம் போயிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த மேக்ஸ் ஏதோ ஒரு முதல் போன மேக்ஸிமம் எடுத்துக்கலாம். 655 ரூபா போயிருக்கு, கிட்டத்தட்ட 90 ரூபா போயிருக்கு. என்ன டேட்டில் போயிருக்கு? 655 ரூபா. 20/12 போயிருக்கு. 20/12 வந்து 655 ரூபா. நம்ம எடுத்தது 565, 20/12. ஸோ இதில் வந்து ஒரு நல்ல சூப்பரான ட்ரேடு. இந்த ட்ரேடில் வந்து நம்ம கொஞ்சம் லோவாக புக் பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்போம், இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததை வந்து நம்ம அடுத்த ட்ரேடு பார்க்கலாம். அடுத்த ட்ரேடு வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த ட்ரேடு வந்து இது ஒரு நல்ல ட்ரேடான ஸ்டாப் லாஸ் ட்ரேடு தான் அது. ஸோ இது வந்து நமக்கு இந்த இடத்துல எடுத்திருந்தோம்னா 630 ரூபாய்க்கு எடுத்திருப்போம். ஸ்டாப் லாஸ் வந்து 619 ரூபா காமிக்குது, 618 ரூபாவில் போட்டிருப்போம். ஸோ இங்கே வெயிட் பண்ணி பார்த்து இந்த இடத்துல வெளியே வந்திருந்தோம்னா 618 ரூபா. இந்த ட்ரேடு வந்து 12 ரூபா லாஸ். ஸோ இதுக்கு டேட் வேண்டியதில்லை, 12 ரூபா லாஸ். இப்போ இது வரைக்கும் வந்து இந்த இடத்துல ஒரு 5 ரூபா லாஸ் பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல ஒரு 13 ரூபா லாஸ் பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல ஒரு 12 ரூபா லாஸ். மூணு இடத்துல வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ். ஸ்டாப் லாஸுங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணினோம்னா க்ளியராக வெளியில் வந்துடலாம். வால்யூம் பார் இல்லாத இடத்துல பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். அடுத்த ட்ரேட் நம்ம பார்க்கலாம். அடுத்த ட்ரேடு வந்து 622 ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸ் 600 ரூபா. 22 ரூபா வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ். இது டேட் வந்து 29/1 ஜனவரியில் வந்திருக்கு. ஸோ ஜனவரியில் வந்து 622 ரூபாய்க்கு எடுக்கிறோம். ஜனவரி 29/1/2024 620 ரூபா. 620 ரூபா தானே, 622 ரூபா. 622. ஸ்டாப் லாஸ் வந்து 622, 600. ஸோ 22 ரூபா ஸ்டாப் லாஸ் இருக்குது. இது ஒரு 600 ரூபா ஸ்டாப் லாஸ், 22 ரூபா ஸ்டாப் லாஸ். இது மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து மேக்ஸிமம் சூப்பராக போயிருக்கு. மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னா 777 ரூபா போயிருக்கு. டேட் பார்த்தா 21 பிப்ரவரி. ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து 21 பிப்ரவரியில் வந்து நமக்கு வந்து எவ்வளோ போயிருக்கு? மேக்ஸிமம் 777 ரூபா போயிருக்கு. இது வந்து 177 ரூபா ப்ராஃபிட். இது வந்து ஏற்கனவே நம்ம ஒரு 10%ன்னு 60 ரூபா புக் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக வருத்தப்பட்டிருப்போம். இது ஒரு அருமையான ப்ராஃபிட் ட்ரேட். அடுத்த ட்ரேடு வந்து இருக்கான்னு பார்க்கலாம். 15 நிமிஷத்தில் இருக்குது. இது வந்து மறுபடியும் 1ஆம் தேதி. இது இப்போ ஒரு வருஷம் பார்த்துட்டோம். இப்போ மார்ச் 1க்கு வந்துட்டோம். மார்ச் 1 மறுபடியும் வந்து ஒரு ட்ரேடு இருக்குது. மார்ச் 1ல் 764 ரூபாய்க்கு என்ட்ரி ஆகிறோம். இதனுடைய ஸ்டாப் லாஸ் 765. இதனுடைய ஸ்டாப் லாஸ் வந்து 735ன்னு வச்சுக்கலாம். இதனுடைய டேட் வந்து 1/3, 765, 735. இது வந்து 1/3/2024, 765. இது வந்து 735. அப்போ நமக்கு வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பார்க்கலாம், என்ன டேட்டில் போயிருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பெருசாக போகலை, பட் பரவாயில்ல, 793 ரூபா வரைக்கும் போயிருக்கு. என்ன டேட்டில் போயிருக்கு? 7ஆம் தேதியே போயிடுச்சு. 7ஆம் தேதி வந்து 793 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 793 7/3/2024 போயிருக்கு. ஸோ இது வந்து எவ்வளோ கொடுத்துருக்குன்னா கிட்டத்தட்ட 60 ரூபா, ஒரு 10% கொடுக்கல, ஒரு 8% கொடுத்துருக்கு. நமக்கு 700 ரூபாய்க்கு வந்து 735 ரூபாய்க்கு 10%னா 70 ரூபாய்க்கு மேலே வரும். இது ஒரு நமக்கு வந்து ஒரு 57 ரூபா கொடுத்துருக்கு. அப்போ வந்து 7 ஒரு 6-7% கொடுத்துருக்கு இந்த ட்ரேடு நமக்கு. ஸோ நம்ம காமனாக வந்து ஒரு 5 to 7% book பண்ணிகிட்டே வந்தோம்னா எல்லா ட்ரேடுமே அதே அமௌண்ட் கிடச்சிருக்கு, ஸ்டாப் லாஸ் அடித்த ட்ரேடை தவிர்த்து. அடுத்த ட்ரேடு வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ இருக்கானா, இருக்குன்னு ஒரு ட்ரேடு இருக்குது. ஸோ இந்த ட்ரேடு அதே மாதிரி தான் நம்ம வந்து என்னென்னா இது முடிகிற அடுத்த நாள் வந்து கேப் அப் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ கேப் அப் ஓப்பன் ஆனாலும் பரவாயில்ல, இந்த இடத்த எடுக்கிறத நம்ம எடுக்கிறோம். 745 ரூபா. இதுக்கு ஸ்டாப் லாஸ் 720 ரூபா. டேட் வந்து 21ஆம் தேதி, 21/3/2024. என்ன ரேட்டு ஒரு நான் பார்க்கலாம். 744, 720. இது வந்து 744, இது ஒரு 720. அப்போ வந்து இது 24 ரூபா நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ். மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து மேக்ஸிமம் போனதை வந்து 780 ரூபா போயிருக்கு. 10ஆம் தேதி அன்றைக்கி, ஏப்ரல் 10 அன்றைக்கி வந்து 780 ரூபா போயிருக்கு. 780 வந்து ஏப்ரல் 10.
இது எத்தனை ரூபா கொடுத்துருக்குன்னா 60 ரூபா கொடுத்துருக்கு. இதுவும் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு 60 ரூபானா 720 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 6% 7%ன்னு போட்டோம்னா 7 49, 7-8% கொடுத்துருக்கு நமக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 20 நாளே கொடுத்துருக்கு இந்த ட்ரேடுமே. ஸோ இது அடுத்தது வந்து நம்ம இன்னொன்று பார்க்கலாம். இன்னும் ஒரு ட்ரேடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா கரெக்ட், இன்னும் ஒரு ட்ரேடு இருக்குது இன்றைக்கி வரைக்கும். அப்போ இது வந்து 760 ரூபா, 762 ரூபாய்க்கு எடுத்திருப்போம். ஸ்டாப் லாஸ் 735 காமிக்குது, நம்ம 732 காமிக்குது. ஓகே, இது டேட் வந்து 22 ஏப்ரல் 22 ஒரு ட்ரேடு இருந்திருக்கு. ஏப்ரல் 22 ஒரு ட்ரேடு 762, 732. ஸோ இது வந்து நமக்கு 30 ரூபா ஸ்டாப் லாஸ். 30 ரூபா ஸ்டாப் லாஸில் நமக்கு வந்து மேக்ஸிமம் என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து இது ரொம்ப நாளாக வந்து ஒரே இடத்துல ஸ்டேட் பேங்க் வந்து 830 ரூபாலேருந்து மேலே கீழே போயிட்டே இருக்குது. ஸோ நமக்கு வந்து 835 ரூபா போயிருக்கு. எப்போனா 5ஆம் தேதி மே 5, அதுக்கப்புறம் அதே இடத்துல ட்ராவல் ஆகிட்டுருக்கு. 830 நம்ம வந்து 830 மே 5 5/5/2024 ட்ராவல் ஆகிருக்கு. ஸோ இதோட வந்து ட்ரேடு முடிஞ்சுது. இன்றைக்கி ட்ரேடு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இன்றைக்கி 800 இல்லை அந்த ட்ரேட் எடுத்திருந்தாலுமே இதே ரேஞ்சு 830 ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலுமே அதுக்கப்புறம் ட்ரேடு இது இல்லை 15 மினிட்ஸில். ஸோ மொத்தம் எத்தனை ட்ரேடு கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8, இது 7 8 9 10 11 12, அதுக்கப்புறம் இது ஒன்று 13, இது ஒன்று 14, இது ஒன்று 15. 15 ட்ரேடு கொடுத்துருக்கு மொத்தமாக. 15 ட்ரேடில் வந்து நமக்கு 3 ட்ரேடு வந்து ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. அப்போ வந்து ஸ்டாப் லாஸ் அடித்தது எத்தனை ரூபா லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல 5 ரூபா லாஸ் ஆகிருக்கு, இன்னொரு இடத்துல 13 ரூபா லாஸ் ஆகிருக்கு, இன்னொரு இடத்துல 12 ரூபா லாஸ் ஆகிருக்கு. இது வந்து 5 ரூபாங்கிறது 1000 ஷேர் கணக்கு போட்டோம்னா 5000 ருபீஸ். இது 13,000 ரூபா, இது வந்து 12,000 ரூபா. ஸோ இவ்வளோ வந்து நமக்கு லாஸ் ஆகிருக்கும். இது வந்து நான் எப்படி கணக்கு போடுறேன்னா, நான் வந்து ஒரு 600 ரூபா ட்ரேடு ப்ரைஸ் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து 500 இருந்து ஒரு 800 வரைக்கும் நம்ம வந்து ஒரு 750 வரைக்கும் நம்ம வந்து ஷேர்ஸ் ப்ரைஸ் போயிட்டு வந்திருக்கு. ஸோ நான் வந்து 600 ரூபா ஆவரேஜ் ப்ரைஸ் வச்சுட்டு 6 lakh வச்சுட்டு 1000 ஷேர்ஸ் ட்ரேடு பண்ணதாக ஒரு கணக்கு எடுத்துக்கிறோம். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஐடியா தான் நமக்கு. ஸோ இப்படி கணக்கு எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஆவரேஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு 6 லட்சம் ரூபாய்க்கு வச்சுட்டு 1000 ஷேர்ஸ் வச்சு ட்ரேடு பண்ணியிருந்தோம்னா நமக்கு லாஸ்ன்னு எடுத்துட்டோம்னா இந்த அமௌண்ட் இருந்திருக்கு. இது எவ்வளோ வருது? 25,000 30,000 ரூபா வந்து நமக்கு லாஸ் ஆகிருக்கும்.
அப்போ 13 ட்ரேடில் நமக்கு ப்ராஃபிட்னு பார்த்தா 13 ட்ரேடில் வந்து ஒரு ட்ரேடுக்கு வந்து ஒரு ட்ரேடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்கு, ஒரு ட்ரேடு குறைவாக கொடுத்துருக்கு. நம்ம ஆவரேஜாக வந்து ஒரு 6% ஒரு ட்ரேடுக்கு லாபம் கிடச்சிருக்கதா வச்சுக்குவோம். அப்போ வந்து ஒரு ட்ரேடுக்கு 6%னா 6 லட்சம் ரூபாய்க்கு 6% போட்டோம்னா ஒரு ட்ரேடுக்கு வந்து நமக்கு 36,000 ரூபா கிடச்சிருக்கும் அப்ராக்சிமேட்டாக. ஸோ 36,000 வந்து 12 ட்ரேடு நமக்கு கிடச்சிருக்கு. 12 × 36,000. அப்போ நமக்கு இந்த அமௌண்ட் வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக வந்திருக்கும். 12 × 36,000, இப்போ 4,32,000 ரூபா வந்து நமக்கு மொத்த ப்ராஃபிட். அதில் வந்து நம்ம இது அமௌண்ட் கழிச்சிடலாம். லாஸ் வந்து 30,000, 32,000. அப்போ வந்து 4,02,000 ரூபா வந்து நமக்கு ப்ராஃபிட்டாக இருந்திருக்கும். இது வந்து ஒரு ஐடியா. எதுக்குன்னா உங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாட்டம் கண்டுபிடிச்சி நம்ம ட்ரேடு பண்ணால் எல்லா ஸ்டாக்ஸும் இந்த மாதிரி கொடுக்குமானா சில ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப பாட்டம்லேயே இருந்துகிட்ருக்கும். இப்போது கர்நாடகா பேங்க் எடுத்துட்டோம்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் ட்ரேடு பண்ணோம்னா இந்த ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்காது. ஸ்டாக்ஸ் மூவ்மெண்ட் வந்து நல்லா இருக்கணும், லிக்விடிட்டி கீழே மேலே போயிட்டுருக்கணும். நல்ல மணப்புரம் வந்து நிறைய கொடுத்துருக்கு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் அது 18-20 ட்ரேடு கொடுத்துருக்கு. ஸ்டேட் பேங்க் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா 15 ட்ரேடு கொடுத்துருக்கு. இதனுடைய டியூரேஷன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட போன மார்ச் 1லேருந்து 14 மாதத்துக்கு இந்த அமௌண்ட். அப்போது ஒரு மாதத்துக்கு வந்து என்ன ப்ராஃபிட்டுங்கிறத நீங்கள் கணக்கு போட்டுக்கங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேர் வந்து ட்ரேடுமேட் பாட்டம் ஃபைண்டர் தான், அது ஸ்டாக்ஸுக்கு யூஸ் பண்ணுறோம். இல்லாட்டி நீங்கள் வந்து இன்னொரு ஐடியா கூட பண்ணி யூஸ் பண்ணலாம். சாஃப்ட்வேர் இல்லாட்டி நீங்கள் வந்து ட்ரெண்ட் லைன் வரையலாம் கரெக்டாக. இது வந்து ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டும் இது ஒரே மாதிரி தான் மேட்ச் ஆகி வரும், பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்ச பழக்கம் இருந்து ப்ரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ட்ரெண்ட் லைன் வரைஞ்சாலுமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரேடு பண்ணலாம். ட்ரெண்ட் லைன் வரைய தெரியாதவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டெக்னிக்கலாக எதுவும் தெரியாதவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பேசிக்காக ஒரு நாலேஜ் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.